அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுகவின் 16 தொகுதிகளுக்கான முதல் கட்ட வேட்பாளர்கள் பட்டியல் அறிவிப்பு. இந்தியா முழுவதும் 2024ஆம் ஆண்டிற்கான 18வது மக்களவைத் தேர்தல் நடைபெற உள்ளது. தமிழகத்தில் உள்ள கட்சிகள் 4 முனை போட்டிக்கு தயாராகி வருகின்றன. குறிப்பாக திமுக தலைமையில் ஒரு அணியும், அதிமுக தலைமையில் ஒரு அணியும், பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையில் ஒரு அணியும், நாம் தமிழர் கட்சி தனித்தும் போட்டியிடுகின்றன. இந்தியா முழுவதும் 7 கட்டங்களாக தேர்தல் நடைபெற்றாலும் கூட தமிழகத்தில் மட்டும் ஒரே கட்டமாக ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெற உள்ளது. திமுக கூட்டணியே தமிழகத்தில் வலிமையான கூட்டணியாக கருத்து கணிப்புகளும் பல அரசியல் விமர்சகர்களாலும் கூறப்பட்டு வருகிறது. இதற்கு அடுத்ததாக அதிக கட்சிகளை கொண்ட கூட்டணியாக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி அமைந்துள்ளது. இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணியில் ஓபிஎஸ், டிடிவி தினகரன், பாட்டாளி மக்கள் கட்சி, ஐஜேகே, புதிய நீதி கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் போன்ற கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. திமுகவை தொடர்ந்து அதிக கட்சிகளை கொண்ட கூட்டணியாக பிஜேபி விளங்குகிறது. அதிமுக கூட்டணியிலோ அதிமுகவை தவிர்த்து எஸ்டிபிஐ, ஃபார்வர்ட் பிளாக், புதிய தமிழகம் என்ற 3 சிறிய கட்சிகள் இடம்பெற்று உள்ளது. தேமுதிகவிற்கு 5 தொகுதிகளை அதிமுக ஒதுக்கியுள்ளது. புதிய தமிழகம், ஃபார்வர்ட் பிளாக், எஸ்டிபிஐ போன்ற கட்சிகளுக்கு தலா ஒரு தொகுதிகளை வழங்கியுள்ளது. மொத்தமாக 8 தொகுதிகளை கூட்டணி கட்சிக்கு வழங்கியுள்ள அதிமுகவின் தலைமையோ தமிழகத்தில் உள்ள 39 தொகுதிகள், புதுவையில் உள்ள ஒரு தொகுதி என மொத்தமாக சேர்த்து 40 தொகுதிகளில் 32 தொகுதிகளில் அதிமுக போட்டியிட உள்ளது. இந்த 32 தொகுதிகளில் முதல் கட்டமாக 16 தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியலை அதிமுகவினுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் அறிவித்துள்ளார். இன்று அதிமுக எவரையும் நம்பி இல்லை, அதிமுக வலிமையான ஒரு கட்சி, அதிமுக தேர்தலை தனித்தே சந்திக்கும் என்றும் கூறியிருந்தார். இந்த கூற்றுக்கான காரணமாக பலர் கூறுவது, பாமகவை அதிமுக தங்கள் கூட்டணியில் கொண்டு வர பலமாக முயற்சித்தது. அதற்காக 1-2 தொகுதிகளை விட்டு கொடுக்கவும் தயாராக இருந்தது.
திரு எடப்பாடி பழனிசாமியால் எந்த அளவிற்கு இறங்கி வர முடியுமோ அந்த அளவிற்கு இறங்கி வந்து பாமகவோடு பேச்சுவார்த்தையை நடத்தி வந்தார். ஆனால் பாமகவோ இறுதி நேரத்தில் அதிமுகவை விட்டுவிட்டு பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைத்து விட்டது. பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் பாமகவிற்கு 10 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளது. எனவேதான் பாமக அதிமுகவை விட்டுவிட்டது என்று கூட கூறுகிறார்கள். தமிழகத்தில் அதிமுக தனித்து விடப்பட்டது என்றும் சிலர் கூறி வருகிறார்கள். உண்மையை கூற வேண்டும் என்றால் தேர்தல் முடிந்த பின்புதான் யார் தனித்து விடப்பட்டார்கள் என்பது நமக்கு தெரியும். அதிமுகவின் தலைமையால் இன்று அறிவிக்கப்பட்ட 16 தொகுதிகளுக்கான வேட்பாளர்களின் பட்டியல்: வடசென்னை தொகுதி ராயபுரம் மனோ, தென் சென்னை தொகுதி மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான ஜெயக்குமாரின் மகனான ஜெயவர்த்தன், காஞ்சிபுரம் தனி தொகுதி திரு ராஜசேகர், அரக்கோணம் தொகுதி திரு விஜயன், விழுப்புரம் தனி தொகுதி திரு பாக்கியராஜ், சிதம்பரம் தனி தொகுதி திரு சந்திரஹாசன், நாமக்கல் தொகுதி திரு தமிழ்மணி, கரூர் தொகுதி KRN Thangavel, Salem தொகுதி திரு விக்னேஷ், மதுரை தொகுதி திரு சரவணன், தேனி தொகுதி திரு நாராயணசாமி, கிருஷ்ணகிரி தொகுதி திரு ஜெயப்பிரகாஷ், ஆரணி தொகுதி திரு கஜேந்திரன், நாகப்பட்டினம் தனி தொகுதி திரு சுர்ஜித் சங்கர், ஈரோடு தொகுதி திரு ஆற்றல் அசோக்குமார், ராமநாதபுரம் தொகுதி திரு ஜெயபெருமாள் என்ற 16 தொகுதிகளுக்கான வேட்பாளரை அதிமுக தலைமை அறிவித்துள்ளது. இது முதல் கட்ட வேட்பாளர் பட்டியல் என்றும் கூறப்பட்டுள்ளது. அதிமுக 2024ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள மக்களவைத் தேர்தலில் 32 தொகுதிகளில் போட்டியிட உள்ளதாக இதுவரையிலும் கணிக்கப்பட்டுள்ளது. எனவே 32 தொகுதிகளில் முதல் கட்டமாக 16 தொகுதிகளுக்கு மட்டுமே வேட்பாளர் பட்டியலை அறிவித்துள்ளது. இந்த வேட்பாளர் பட்டியலில் பலர் புதுமுகங்களாக உள்ளார்கள். அது மட்டும் அன்று, கட்சியின் மூத்த தலைவர்கள் பலர் விருப்ப மனு தாக்கல் செய்தும் கூட தொகுதிகள் ஒதுக்கப்படவில்லை என்றும் கூறப்படுகிறது. அதற்கான காரணமாக கூறப்படுவது, ஒரு சிலர் இன்றளவும் வேறு கட்சிகளோடு தொடர்பில் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. எனவேதான் கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் பலருக்கு தொகுதிகள் ஒதுக்கி தரப்படவில்லை என்று கூறப்படுகிறது. இது பற்றிய முடிவுகளை அதிமுகவின் தலைமையே எடுக்க வேண்டும். இதேபோன்று திமுகவும் தாங்கள் போட்டியிடும் 21 தொகுதிகளுக்கான வேட்பாளர்களின் பட்டியலை அறிவித்துவிட்டது. கூட்டணி கட்சிகளுக்கு 19 தொகுதிகளை ஒதுக்கிவிட்டு மீதமுள்ள 21 தொகுதிகளில் திமுக போட்டியிடுகிறது.
அதிமுகவும் திமுகவும் நேரடியாக 9 தொகுதிகளில் போட்டியிட உள்ளன. இந்த தேர்தலில் திமுக கூட்டணியே தமிழகத்தில் உள்ள 39 தொகுதிகள் மற்றும் புதுச்சேரியில் உள்ள ஒரு தொகுதி என 40 தொகுதிகளையும் கைப்பற்றும் என்று ஒரு சில ஊடகங்களின் கருத்து கணிப்பு கூறியுள்ளது. அதே சமயத்தில் வேறு சில ஊடகங்களோ பாரதிய ஜனதா கட்சி, அதிமுக போன்ற கட்சிகளும் ஒரு சில இடங்களை கைப்பற்றும் என்று கூறுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.